வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்றைக்கு அசைவ கறி வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். மீன் வேணி வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம் பாருங்கள். இன்றைக்கு மீன் குழம்பு வைக்க போகிறோம். 2 மாதத்துக்கு மேலே கோயில் திருவிழாக்கள், அதனால் சைவம் தான் சாப்பிட்டோம். நாங்கள் அசைவ கறியை ஒன்றுமே சாப்பிட இல்லை. சந்திரா கூடுதலாக விரதமாக இருந்ததால். வாங்க உறவுகளே, இந்த மீன் குழம்பு எப்படி சமைக்கணும்னு பாருங்கள். இந்த முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பார்க்கலாம்.
உளமீன் வேணுங்க என்ன?
ஓ, இன்றைக்கி சப்கரா போனேன். நல்ல விளமீன் இருந்தது ஃப்ரெஷ்ஷாக. இந்த டேஸ்ட்டு எல்லாம் கூடுதலாக மீன்கள் வாரேன்னு சொல்கிறவ. ஃப்ரைடே சாட்டர்டே முடிய இன்றைக்கி போயிருந்தோம், நல்லா இருந்தது. பாருங்கள், நல்ல விளமீன் தான். இப்போ முதல்ல வந்து நான் இந்த மீனெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கு வந்து பழப்புளி, இந்த எங்களோட கறிக்கு தேவையான அளவு பழப்புளி சேர்க்கிறேன். இந்த பழப்புளியோட உப்பும் போட்டு ஒரு 30 மினிட்ஸ் மீன் வந்து அதில் ஊற விட போகிறேன். மீன் புளியிலையும் உப்புலையும் மீன் ஊறி வரைக்கிற மீனில் வந்து நல்ல சுவர் இருக்கும், உப்பும் சுவர் இருக்கும், புளியும் சுவர் இருக்கும். அதே நேரத்தில் மீன் ரொம்ப நாளைக்கு பிறகு மீன் மச்சம் சாப்பிடாதால மீன் கொஞ்சம் அளவு வறுக்கும். அதனுடைய இதிலெல்லாம் வந்து அந்த வெடுல்கள் எல்லாம் இருக்காது. நல்லா
வாடை வராது. மீன் வாடை வராது.
மீன் வாடை வராது. அதனுடைய நல்லா சாப்பிடக்கூடியதாக இருக்கும். இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். கையை கழுவிட்டு வரணும் பாருங்கள். இப்போ புளிக்குள்ள வந்து நான் உப்பு சேர்க்க போகிறேன். உப்பு வந்து உங்களை கறிகளுக்கு ஏற்ற மாதிரி அளவுகள் மாறுபடும். இப்போ நாங்கள் உப்பையும் இதுக்குள்ள போடுவோம். காண வேணும், அதில் இப்போ பார்த்து போடலாம். இப்போ இது இப்படியே இருக்கட்டும், ஒரு 30 மினிட்ஸ் இப்படியே இருக்கட்டும், ஊறட்டும். இந்த சாம்பார் வெங்காயத்தெல்லாம் மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதோட அதுக்கு பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, இஞ்சியும் எடுத்து வச்சுக்கிறோம். வெங்காயம் கொஞ்சம் பெருசாக வெட்டுவோம் சந்திரா, ஆக சின்னதாக வெட்டாமல் இந்த மாதிரி வெட்டுவோம்.
ஓ ஓ.
பாருங்க உறவுகளே, சாம்பார் வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் பாதியாக வெட்டியிருக்கேன், பெரிய பெரிய பீஸாக வெட்டிக்கிறேன் அளவு. அதோட வெள்ளைப்பூடும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் ஒரு பூடு எடுத்து, 2 பச்சை மிளகாய், அதோட ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இப்போ நாங்கள் வந்து முதல்ல வெங்காயத்தை வதக்கணும். வதக்கி இப்போ சட்டி சூடு ஏறிட்டுது. இப்போ கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்க்கிறேன். இந்த கறிக்கு தாளியத்துக்கு அளவை நல்லெண்ணெய் சேர்ப்போம். எண்ணெய் சூடு ஏறட்டும். பாருங்க எண்ணெய் சூடு ஏறிட்டுது. இப்போ நாங்கள் கொஞ்சம் பெருஞ்சீரகம் கொஞ்சம் சேர்ப்போம். இப்போ நாங்கள் கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்ப்போம். சேர்த்து விடுவோம்.
பச்சை மிளகாய் சேர்ப்போம். இப்போ வெள்ளைப்பூடு சேர்ப்போம். பாருங்கள், அடுப்பை வந்து நல்லா கூட்டி விடாமல் மீடியம் தான் விட்டுருக்கிறோம். ஏன்னு சொன்னால் நல்லா இல்லைன்னா வதங்குறது வந்து கருகிற மாதிரி வதங்கும். இது வந்து அப்படியே எண்ணெயில் இது வரையும் வடிவாக வதங்கி வரும். அப்படின்னு சந்திரா?
இன்றைக்கு கூட சமையல் மீன் குழம்பு சாப்பிட போகிறோம்.
ஆமாம், சந்திரா வந்து கோயிலால் மச்சம் சாப்பிடபடியாக இன்றைக்கு நான் சமைச்சு மீன் குழம்பு வச்சு கொடுக்க போகிறேன். 2-3 மாதமாக, கிட்டத்தட்ட 3 மாதமாக இருக்குமா சந்திரா கோயில் திருவிழாக்கள் தொடங்கி. சமையல் வீடியோவும் போட இல்லை நாங்கள் சந்திரா. ஏன்னு சொன்னால் நைனாதில் இருந்து எங்களோட கரவ பிள்ளையார் வரையும் மச்சம் சாப்பிட இல்லை, அதாவது அசைவம் சாப்பிட இல்லை.
நைனாதியிலேருந்து.
இந்த தான் சாப்பிட போகிறோம். பாருங்க உறவுகளே, இந்த பதம் வதங்கி வர மீன் குழம்புக்கு வெந்தயம் வந்து கண்டிப்பாக போடணும். அப்போ குழம்பு மீன் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் சேர்ப்போம், பிரட்டி விடுவோம். தக்காளியை சந்திரா அன்றைக்கு கொஞ்சம் சின்னதாக வெட்டுவோமே. தாளியத்துக்கு வதங்குவா போல் நல்லா வதங்க தேவையில்லை. இது குழம்புக்கு வதக்குறது தானே, இது ஓகே இருக்குது. இப்போ நான் இதுக்குள்ள இஞ்சி தட்டி வச்சிருந்த ஒரு சின்ன துண்டு இஞ்சியை சேர்க்கிறேன். நான் தக்காளியை சேர்க்கிறேன். இந்த மாதிரி சின்ன தான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ தக்காளியில் எல்லாம் சேர்ந்து வதங்கி வரட்டும். பாருங்க உறவுகளே, எங்களை தமிழாக்கண்ட சமையலுக்கு இந்த கருவேப்பிலையை போட்டு டேஸ்ட்டை வந்து டேஸ்ட் இல்லாட்டாலும் டேஸ்ட் ஆக்குற மாதிரி ஆக்கி விட்ருவோம் தாளியத்துக்குள்ள. தமிழாக்கள் சமையல் எங்கே இருந்தாலும் சரி. இப்போ நாங்களும் அதே மாதிரி கருவேப்பிலை சேர்ப்போம். வாசனையாக வந்து எதில் எந்த குறையையும் நிவர்த்தி செய்திடும் இந்த கருவேப்பிலையோட வாசனை. அப்படிதானே?
கருவேப்பிலையும் வாசனையாக இருக்கணுமே.
இப்போ இங்கே வர கருவேப்பிலையெல்லாம் வாசனை இல்லை தான். ஆனால் என்ன செய்யறது,
ஒரு சில நேரத்தில் வாசனை வரும்.
இப்போ இந்த பழம் ஓகே என்னந்திரா நல்லா இதனால இப்போ இதுக்குள்ள நான் வந்து தூள் இருக்கா போடுவோம்.
ஓ
தூளை சேர்ப்போம். 1 2 3 4 5 தேக்கண்டி போடுறோம். அப்புறம் பார்த்து போடுவோம் சந்திரா. இப்போ நாங்கள் மீன் 30 மினிட்ஸ் ஆகிட்டுது. இப்போ நாங்கள் மீனை இதுக்குள்ள சேர்க்க போகிறோம். அதுக்கு முதல் அந்த மீன் ஊறின புளியாக முதல் போடுவோம் இதுக்குள்ள. ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கும், கீழே பிடிக்காமல் இருக்கும் தூள்.
அந்த புளி தண்ணியை விட்டுட்டு இப்போ நாங்கள் மீன் எடுத்து போடுவோம். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். ஆனால் முதல்ல அந்த மீனில் சிவந்த பிறகு தண்ணி சேர்ப்போம். அங்கேயே கட் பண்ணி தான் வேண்டின்னு வந்தேன் நான். சில வேளை நம்ம உள்ள வந்து கட் பண்ணுறேன்னா என்ன செதில் எடுக்கிறதுல கொஞ்சம் தவற விட்டோம்னா வீட்டை சொல்லி கொஞ்சம் அந்த செதில் கொஞ்சம் எடுங்கண்ணே, தலையில் அதெல்லாம் விட்டுருவணும். அப்புறம் நாங்கள் வீட்டில் வந்து தான் செய்யணும். பாருங்களே, மீனுக்கு மேலே தண்ணி நிற்கக்கூடியதை விடுவோம். அப்போ தான் அது கொதிச்சு எல்லாம் மீனில் எல்லா இடத்துலையும் எல்லா மீன்லேயும் எல்லா மசாலா எல்லாம் வரும்படி இருக்கும். கொஞ்சம் விட்டுட்டு மூடி விடுவோம். ஓகே, பக்கத்தில் ஆவி போட்டு மூடி.
மீன் கறி.
ஓ, மீன் கறி செஞ்சிடும். மீன் வேட்டும் அப்படியே இப்போ மூடி விடுவோம் சந்திரா.
ம்.
கறியை திறந்து போமா சந்திரா?
ஓ.
வா, கொதிச்சு வெந்துட்டு வருது. துளாய் விடுவோம்.
ஆ.
தூள் வேணுமா சந்திரா? காணுமே.
பாருங்க.
தூள் உங்களுக்கு உரைப்பாக கொஞ்சம் பிரட்டலாக கொஞ்சம் இறுக்கமாக வேணும்னு சொன்னால் கொஞ்சம் தூள் சேர்க்கலாம். ஆனால் எங்களுக்கு இது இன்றைக்கு ஓகே மாதிரி தான் இருக்குது. இப்போ இது கொஞ்சம் பாலும் கொஞ்சம் சேர்க்கணும். பால் சேர்த்துட்டு கொஞ்சம் வத்தி வர இறக்குவோம். கரண்டி அடிக்கடி போட்டு திலாவணும்னு சொன்னால் மீனெல்லாம் கரைஞ்சிரும். ஏன்னா இங்கே அப்படியான மீன் தான் இப்போ வருகுது. வெட்டுறதும் அப்படி தான். பாருங்க ஒரு வழி தலை முள் இருக்குதானே அதில் வந்து சொதி வச்சிருக்கிறோம்.
அதான் சொல்லுங்க.
தக்காளி பழம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு சொதிக்கு வருது. மற்றது மீன் குழம்புக்கு பீட்ரூட் கறி எப்பயுமே நல்லா இருக்கும். அதனால் பீட்ரூட் கட் பண்ணிட்டு இருக்கிறேன். கையிலேயே பீட்ரூட் கலர் வந்துட்டு பாருங்க. பீட்ரூட் கட் பண்ணிட்டு இருக்கிறேன். மீன் குழம்புக்கு பீட்ரூட் கறியும் சொதியும் நல்லா இருக்கும். உப்பு பாப்பேன் சந்திரா இருக்கு.
ம்.
உப்பு புளி பாப்பேன் என்ன மாதிரி இருக்குன்னு.
கொஞ்சம் பால் விட்டு விட்டா ஓகே.
பால் விடணும் என்ன? அதுக்கு முதல்ல உப்பு புளி பார்த்துட்டு நல்லா இருக்குங்களா?
ம்.
சூப்பராக இருக்கும். உரைப்பெல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் தூள் தடிச்சு வரல, ரீ வர இல்லை.
ம்.
ஆனால் உரைப்பு நல்லா இருக்கும். புளி உப்பெல்லாம் காணும். கொஞ்சம் பால் விட்டால் சரி. மீனை பிரட்டி பிரட்டி விடுவோமா அல்லது கரைஞ்சிருமாண்ணா?
இல்லை இல்லை, நான் பிரட்டிட்டேன்.
அப்படி இருக்கட்டும். என்னென்னா கொஞ்சம் சட்டி வந்து ஒடுக்கமான சட்டி, அதனால கொஞ்சம் பிரட்ட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சந்திரா. நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் பெரிய சட்டியில் வைப்போமே. கொஞ்சம் பாலையும் சேர்த்து விடுவோம். கொஞ்சமாக, எனக்கு தேவையில்லை, கொஞ்சமாக சேர்ப்போம். இப்போ இப்படி திலாவணம்னா மீன் கரையாமல் இருக்கும். ஓகே, அப்படி துறந்தே கொஞ்சம் நேரம் கொதிக்கடிங்க சந்திரா.
இருக்கட்டும். வத்தணும், எண்ணெய் சுரக்கட்டும்.
என்ன சொல்கிறது?
பாருங்க உறவுகளே, குழம்பு நல்லா எண்ணெய் சுரந்து வந்துட்டு பார்த்தீங்களா? எண்ணெய் சுரந்து எல்லாமே வத்தி வந்துட்டுது, எல்லாமே ரெடி. இப்போ நாங்கள் அடுப்பை ஓஃப் பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் வந்து ஸ்லோ அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விட்டு கொஞ்சம் எண்ணெய் சுரக்க விடுறதுக்குள்ள வந்து கொஞ்சம் திறந்து விடணும். என்னந்திரா திறந்து விட்டு தான் மூடக்கூடாது. அப்படியே அதாவது இந்த வெக்க இதெல்லாமே வெளியில் போயிடும். வெடில் மீன் இடை அந்த இதில் எல்லாமே வெளியில் போயிடும். இப்போ வத்தி வந்து எண்ணெய் சுரந்து வந்துட்டு இப்போ நாங்கள் அடுப்பை ஓப்பன் பண்ண போகிறோம். இப்போ அதற்கு கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்ப்போமே ஓரளவுக்கு. இந்த வீடியோ வந்து இளையோருக்கான வீடியோ. என்ன சொன்னால் இப்போ எங்களை வயசுக்கார எல்லாருக்குமே கறி வைக்கிறது தெரியும். என்ன அந்த யாழ்ப்பாணத்துக்கு ஃபிஷ் குழம்பு எப்படி வைக்கிறதுன்றெல்லாம் தெரியும். இளையோர் எப்படியுமே யூடியூப்பில் சர்ச் பண்ணி தான், இந்த பிள்ளைகள் மாதிரி சர்ச் பண்ணி தான் சமைக்க பார்ப்பீங்க. அவைகளுக்கான ஒரு இலகுவான ஒரு கறி தான் இன்றைக்கு வச்சிருக்கிறோம். உங்களுக்கான வீடியோ தான் இளையோர்களே. மறக்காமல் London Thatha யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இது போன்ற சமையல் வீடியோக்களை பாருங்கள். உங்களுக்கு அது உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சுவை என்பது அளவற்றது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.